அட்லியோட இயக்கத்தில் அடுத்ததாக அல்லு அர்ஜுன் நடிக்க போகிற அவரோட திரைப்படம் பற்றின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து வெளியாகிட்டு தான் இருக்குது. புஷ்பா திரைப்படத்தை தொடர்ந்து தான் இப்போ வந்துட்டு அல்லு அர்ஜுன் இணைஞ்சிருக்காரு அட்லி கூட. இந்த திரைப்படத்து மேலேயுமே ரசிகர்களுக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்துட்டு தீபிகா படுகோன் இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஃபோட்டோ வெளியானதுமே படு வைரலானுச்சு. அதை தொடர்ந்து மறுபடியும் வந்து மிருணாள் தாக்கூர் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அல்லு அர்ஜுனுக்கு ஃபேவரட் ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லலாம் இவங்கள. அது வேற யாரும் இல்லை, நம்ம நேஷனல் கிரஷான ராஷ்மிகா தான். ஸோ ராஷ்மிகா மறுபடியும் இந்த ஒரு திரைப்படத்திலையும் அல்லு அர்ஜுன் கூட இணையிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. புஷ்பா மாதிரி இல்லாம ஒரு வித்தியாசமான கதைக்களத்துல ரெண்டு பேரும் இணையிறாங்க அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் மிக மிக எதிர்பார்த்து காத்திருக்க ஒரு திரைப்படமா இருக்கு. அட்லி என்ன மாதிரி வந்துட்டு இந்த திரைப்படத்தை கொடுக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாம லோக்கியோட இயக்கத்தில் தலைவர் நடிப்பில் வெளியாக போகிற திரைப்படம் தான் கூலி திரைப்படம். ஸோ படம் வெளியாகிறதுக்காக ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துட்டு வெளியாகிருச்சு. இந்த நிலையில செகண்ட் சிங்கிள் பற்றின அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துட்டு ஹனிருத்தோட ஒரு தரமான சம்பவம். அண்ட் செகண்ட் சிங்கிள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் சிங்கிள் வந்துட்டு கண்டிப்பாக பூஜா ஹெக்டே நடனமாடி இருக்கக்கூடிய ஒரு பாடலாக தான் இருக்கும். அதுலேயும் பூஜா ஹெக்டே வந்துட்டு நம்ம நாகார்ஜுனா கூட தான் ஒரு குத்து டான்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த பாடலை பார்க்கறதுக்காகவும் ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தலைவர் ஃபேன்ஸ் வந்து தலைவரோட டான்ஸ் சின்னதா வந்தா கூட போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்கல்ல. யாரெல்லாம் செகண்ட் சிங்கிளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஜெயிலர் பாகம் ஒண்ணுல என்ன மாதிரி சம்பவங்களை செஞ்சினோ அதை விட டபுள் மடங்கான ஒரு சம்பவத்தை தான் ஜெயிலர் பாகம் இரண்டுல செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு போல நம்ம நெல்சன் திலீப் குமார். ஸோ நெல்சன் திலீப் குமாரோட இயக்கத்துல நம்ம தலைவர் நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் ஜெயிலர் பாகம் இரண்டு. பாகம் ஒண்ணுக்கு பயங்கரமான சப்போர்ட் கிடைச்சு அண்ட் அதை தொடர்ந்து தான் வந்துட்டு இப்போ பாகம் இரண்டுமே எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு பாகம் இரண்டுல மாலிவுட் கேங் வந்துட்டு உள்ள இறங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா மலையாளம் ஆக்டர் சூராஜ் வெஞ்சமூடு, அதே மாதிரி கோட்டயம் நசீர், அண்ணா ராஜன், சுனில் சுகாண்டா அண்ட் அதே மாதிரி மோகன்லால் இவங்க எல்லாருமே இந்த ஒரு திரைப்படத்துல வந்துட்டு இணையிறாங்க. அண்ட் ஷூட்டிங் வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்துட்டு அவங்க இருக்கக்கூடிய மாதிரியான போட்டோஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜெயிலர் பாகம் இரண்டும் ஒரு ஹிட் திரைப்படமா அமையும் அப்படின்னு சொல்லி தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவரோட ஃபேன்ஸ் எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.